அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா T N P S C group two two A exam பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இந்த எக்ஸாமுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணால் நம்ம ப்ரிலிமினரி கிளியர் பண்ணி மெயின்ஸுக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இப்போ தான் புதுசாக படிக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை சார் நான் ஏற்கனவே நான் வந்து நிறையா வருஷம் படிச்சிருக்கேன் அப்படின்னாலும் சரி, இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் வந்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? சரி, ஓகே, நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். லாஸ்ட்டாக இப்போ இந்த மாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு இருபத்தி எட்டாம் தேதி வர வேண்டிய கால்ஃபரை ஒரு எட்டு நாள் முன்னாலேயே நம்மளுக்கு வந்து கால்ஃபர் பண்ணிட்டாங்க. குரூப் டூ டூ ஏ எக்ஸாமுக்குரிய கால்ஃபர் வந்துருச்சு. அதில் ஐநூற்றி ஏழு குரூப் டூ இன்டர்வியூ போஸ்ட்டும் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது நான் இன்டர்வியூ போஸ்ட்டும் நம்மளுக்கு வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கும் மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இது போன குரூப் டூ டூ ஏவோட கம்பேர் பண்ணுறப்ப கம்மி தான், இருந்தாலும் பரவாயில்ல, இது ஓரளவுக்கு கணிசமான ஒரு வேக்கன்சிஸ் அப்படின்னு சொல்லலாம். சரியா? இந்த வாய்ப்பை நீங்கள் தவற விட்டீங்க அப்படின்னா அடுத்த குரூப் டூ டூ ஏ வர்றதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேலே வந்து ஆகும். ஸோ இந்த வாய்ப்பை போன டைம் வந்து மெயின்ஸில் விட்டவங்க இருப்பாங்க இல்லையா, இந்த டைம் வந்து எப்படியாவது அடிச்சிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, இந்த வாய்ப்பை கப்புன்னு வந்து பிடிச்சிக்கோங்க. ஓகே, நம்ம group two two A exam எப்போ அப்படின்னா செப்டம்பர் பதினான்காம் தேதி எக்ஸாம். ஓகே, இந்த எக்ஸாமுக்கு இன்னிலேருந்து கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா இன்றைக்கி டுவெண்ட்டி ஃபோர் டேட்டு, சரியா, ஜூன் டுவெண்ட்டி ஃபோரு. இன்னிலேருந்து கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா கரெக்டாக எண்பத்தி ரெண்டு நாள் வந்து கையில் வந்து இருக்குது. ஒரு எண்பது நாள்னே வச்சுக்கோங்க. சரியா? ஸோ இந்த எண்பது நாளில் நீங்கள் வந்து படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ப்ரிலிமினரி கிளியர் பண்ண முடியும்ப்பா. ப்ரிலிமினரி கிளியர் பண்ண முடியும். ஏன் சார் எப்படி அப்படின்னா இங்கே ரெண்டாயிரத்தி முந்நூறு வேக்கன்சிஸ் நம்மளுக்கு வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்களா. இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் is to ten ரேஷியோவில் தான் நம்மளுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டால் மெயின்ஸுக்கு வந்து எடுப்பாங்க. அப்போ one is to ten ratio அப்படின்னா இருபத்தி மூணாயிரம் நபர்களை நம்ம வந்து அப்ராக்சிமேட்லியாக இருபத்தி மூணாயிரமோ இல்லைன்னா இருபத்தி மூணாயிரத்துக்கு அதிகமாகவோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அப்ராக்சிமேட்லியாக மெயின்ஸுக்கு வந்து கூப்பிடுவாங்க. அப்போ அந்த இருபத்தி மூன்றாயிரம் நபர்களுக்குள்ளே நீங்கள் வந்து போகணும், அவ்வளோதான். சரியா? ஸோ நீங்கள் வந்து இதுக்கு கட் ஆஃப் அப்படின்னு பொறுத்த வரைக்கும் ஒரு நூற்றம்பது கொஸ்டினோ இல்லைன்னா நூற்றி ஐம்பத்து சம்திங் கொஸ்டினோ போட்டாலே மேக்ஸிமம் போதுமானது. ஓகேவா? அது எக்ஸாமோட தரத்தை பொறுத்து இருக்கும். நூற்றம்பதாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா திடீர்னு நூற்றி அறுபதாக வந்து ஆகலாம். எக்ஸாம் ரொம்ப ஈஸியாக கட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து நடக்கும். ஓகேவா? சரி, எக்ஸாம் டேட் பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் பதினாலில் காலையில் ஒம்போதுலேருந்து பன்னெண்டரை வரைக்கும் நம்மளுக்கு வந்து எக்ஸாம் வந்து நடக்க போகுது. ஓகே, இன்னும் கையில் எண்பது நாளைக்கு மேலே வந்து டைம் வந்து இருக்குது. நல்ல ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். ஓகே, ப்ரிலிமினரி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்ட்டா சிங்கிள் பேப்பர் தான்ப்பா. இது வந்து டூவுக்கும் டூ ஏவுக்கும் கம்பைன் பண்ணி தான் வந்து இருக்கும். ஒரே எக்ஸாம் தான். பாருங்கள், ஜென்ரல் ஸ்டடீஸில் எழுபத்தஞ்சு கேள்விகள் கேட்க போகிறாங்க, ஆப்டிடியூடில் இருபத்தஞ்சு கேள்விகள் கேட்க போகிறாங்க, தமிழில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நூறு கேள்விகள் கேட்க போகிறாங்க. இதில் வந்து பாருங்கள், ஆப்டிடியூடும் தமிழும் வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் கேட்க போகிறாங்க, ஜென்ரல் ஸ்டடீஸ் டிகிரி ஸ்டாண்டர்டில் கேட்க போகிறாங்க. அப்படின்னா இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். சரியா? இந்த ஆப்டிடியூடும் தமிழும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நீங்கள் வந்து அட்டன் பண்ணுற அளவுக்கு தான் வந்து இருக்கும். ஓகேவா? நம்மளுக்கு வந்து எம்சிக்யூ டைப்பில் தான் நம்மளுக்கு வந்து எக்ஸாம் வந்து நடக்க போகுது. ஸோ நீங்கள் வந்து ஜஸ்ட்டு ஏபிசிடி தான் குறிக்க போகிறீங்க. ஓகே, இது வந்து ப்ரிலிமினரிக்கு. இந்த ப்ரிலிமினரியில் கண்டிப்பாக நீங்கள் உங்களோட டார்கெட் ஒரு நூற்றி அறுபதோ இல்லை அப்படின்னா ஒரு நூற்றி எழுபதோ வந்து இருக்கணும். இந்த நூற்றி அறுபது நூற்றி எழுபது எடுக்கணும் அப்படின்னா எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பின்னால் நான் வந்து சொல்கிறேன். அடுத்து வந்து பாருங்கள், மெயின்ஸுக்கு. மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா மேலே உள்ள இந்த ஃபஸ்ட்டு காலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா டூ குரூப் டூக்கு உரியது. அதாவது பேப்பர் ஒன் பேப்பர் டூ ரெண்டு பேப்பர் வந்து எழுத போகிறீங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு. இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டால் ரெண்டுக்குமே பொதுவாக தான் இருக்கும். அதாவது டூவுக்கும் டூ ஏவுக்கும் பொதுவாக தான் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நூறு மதிப்பெண்களுக்கு எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் தரத்தில் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு டிஸ்கிரிப்டிவில் இருக்கும். சரியா? டூ ஏவுக்கும் நீங்கள் வந்து நார்மலாக டூ ஏக்கு வந்து நீங்கள் வந்து எழுத போகிறீங்கனாலும் டிஸ்கிரிப்டிவில் எழுதி தான் ஆகணும் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு. சரியா? ஈஸியாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் முந்நூறு மதிப்பெண்கள் வந்து இருக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எலிஜிபிலிட்டி அப்படின்னு சொல்லி தொண்ணூறு மதிப்பெண்கள் சொல்லியிருப்பாங்க. பட் ஆனால் நம்ம வந்து நல்ல மதிப்பெண்கள் லாஸ்ட் டைம்லாம் வந்து நூற்றி நாற்பது நூற்றி முப்பது எடுத்தால் கூட வேலை வந்து கிடச்சிருக்கு. சரியா? ஸோ இந்த மாதிரி உங்களோட மதிப்பெண்கள் வந்து முந்நூறுக்கு உங்களோட டார்கெட் வந்து கண்டிப்பாக நூற்றி அறுபதுக்கு மேலே வந்து இருக்கணும். அதாவது டிஸ்கிரிப்டிவில் நீங்கள் வந்து எழுதுறீங்க அப்படின்னா ஓகேவா? நூற்றி அறுபது எடுக்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் வந்து கிடையாது. சார் என்ன சார் முந்நூறுக்கு பாதிக்கு பாதியான சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் டிஸ்கிரிப்டில் எழுதி பாருங்கள், உங்களுக்கு மார்க்கே வந்து வராது. ஓகேவா? இதுவே நீங்கள் நான் இன்டர்வியூ போஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, அதாவது எனக்கு இன்டர்வியூ போஸ்ட்லாம் வேணாம்ப்பா, எனக்கு நான் இன்டர்வியூ இருந்தாலே போதும்ப்பா அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா பாருங்கள், சிபிடி தான் மெயின்ஸ் வந்து சிபிடி தான். பாருங்கள், இதில் வந்து பேப்பர் ஒன் நம்ம வந்து எழுதுவோம். பேப்பர் டூ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜிஎஸ்ல நூறு கேள்விகள் கேட்க போகிறாங்க, ரீசனிங்கில் நாற்பது கேள்விகள் கேட்க போகிறாங்க, தமிழில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் அறுபது கேள்விகள் தான் கேட்க போகிறாங்க. இப்போ எதில் இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுத்தாங்க அப்படின்னா ஜிஎஸ்க்கு நூறு கேள்விகள் எப்படி கேட்குறாங்க பாருங்க, டிகிரி ஸ்டாண்டர்டில் கேட்க போகிறாங்க. சரியா? அதே மாதிரி ஆப்டி ஆப்டி பொறுத்த வரைக்கும் இந்த டைம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ரீசனிங்காக வந்து கேட்க போகிறாங்க, நாற்பது கேள்விகள் வந்து கேட்க போகிறாங்க. இப்போ ஏன் இப்படி வந்து வச்சுருக்காங்க அப்படின்னா தமிழ் அறுபது கேள்விகள் ஈஸியாக டப் டப்னு அடிச்சுட்டு போயிடுவீங்க நீங்கள். இந்த நூற்றி நாற்பது கேள்விகள் இருக்கு இல்லையா, இந்த நூற்றி நாற்பது கேள்விகள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து டைமை இழுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ டைமை இழுக்கிற மாதிரி இருக்குன்னா நீங்கள் மெயின்ஸ் நீங்கள் போய் எழுத போகிறீங்க அப்படின்னா நீங்கள் சிபிடி மெத்தடில் வந்து இருக்கும். கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் தரமாக வந்து கேட்டிருப்பாங்க. அப்போ அந்த தரமாக கேட்குற கேள்விகளுக்கு நீங்கள் வந்து எந்த அளவுக்கு படிக்கணும்னு நீங்கள் வந்து மைண்டில் வந்து வச்சுக்கோங்க. சரியா? சரி, இப்போ இதை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ இப்போ தான் வந்து சொல்ல போகிறேன். நீங்கள் படிக்கிற விஷயம் வந்து பொறுத்த வரைக்கும் நிறையா பேர் படிப்பீங்க. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு சில பேர் வந்து புக் வைஸ் வந்து படிப்பாங்கப்பா. சரியா? புக் வைஸ் படிப்பாங்க, ஓகே. ஒரு சில பேர் சிலபஸ் வைஸ் படிப்பாங்க, ஓகே. இதில் எது சார் வந்து நம்மளுக்கு வந்து அடாப்ட் ஆகும், எது சார் ரொம்ப எளிமையாக இருக்கும் அப்படின்னு கேட்டால் சிலபஸ் வைஸ். சரியா? சிலபஸ் வைஸ் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எளிமையாகவும் இருக்கும். அதே மாதிரி கேள்விகளும் நீங்கள் படித்ததுலேருந்து கேள்விகள் அதிகமாக வந்து வர்ற மாதிரி இருக்கும். நீங்கள் புக் வைஸ் படிக்கிறீங்க அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு லாஸ்ட் நீங்கள் குரூப் ஃபோர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தமிழை நிறையா பேர் வந்து புக் வைஸ் வந்து படிச்சிருப்பாங்க. நியூ புக் மட்டும் படித்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா நியூ புக்கை கரைச்சி குடிச்சு வச்சுருப்பாங்க. ஆனால் வந்து பாருங்கள், லாஸ்ட் குரூப் ஃபோரில் சிலபஸ் அடிப்படையில் தான் தமிழ் வந்து நம்மளுக்கு வந்து கேள்விகள் அதிகமாக வந்து இருந்துச்சு. அப்படிங்கிறப்ப சிலபஸ் அடிப்படையில் நீங்கள் படித்தாலே மேக்ஸிமம் உங்களால் மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ முதல்ல உங்கள் கையில் என்ன இருக்கணும் அப்படின்னா சிலபஸ் இருக்கணும். சரியா? சிலபஸை நல்லா மைண்டில் வந்து ஏற்றிருங்க. சரியா? சிலபஸ் அடிப்படையில் சிக்ஸ் டு டென்த்து இல்லைன்னா சிக்ஸ் டு டுவெல்த்து எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து நம்ம வந்து தேடி பிடிச்சி படிச்சிடணும். சரியா? ஓகே. அதிகமாக எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படின்னா தமிழுக்கும் மேக்ஸுக்கும் தான். தமிழில் கண்டிப்பாக நீங்கள் குரூப் டூவில் நைன்ட்டி ஃபைவை டார்கெட் பண்ணணும். சரியா? அதே மாதிரி மேக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ப்ளஸ்ஸு முக்கி முடிஞ்சால் டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் இல்லைன்னா அடித்தா டுவெண்ட்டி ஃபைவ் கூட அடிங்க. இந்த ரெண்டில் தான் உங்களால் மார்க்கை அதிகமாக ஸ்கோர் பண்ண முடியும். கண்டிப்பாக இந்த ரெண்டில் நீங்கள் கோட்டை விட்டீங்க அப்படின்னா உங்களால் அந்த கட் ஆஃப் வந்து ரேஞ்சை வந்து ரீச் பண்ண முடியாது. அடுத்து வந்து பொது அறிவு வந்து இருக்குது. பொது அறிவில் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு டெஸ்ட்டு வச்சுருவாங்க. குரூப் ஃபோர்லேயே டெஸ்ட் வந்து வச்சாங்க. சரியா? எப்படி பார்த்தாலும் டெஸ்ட் வச்சுருவாங்க. இல்லை அப்படின்னா உங்களை குழப்புற மாதிரியே கேள்வி வந்து கேட்பாங்க. அப்போ தெளிவாக அடிக்கணும் அப்படின்னா தமிழும் மேக்ஸும் நல்லா பார்த்துக்கிட்டாலே போதுமானது. அதுலேயே உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு நூற்றி பத்துக்கு மேலே நீங்கள் வந்து போட்டீங்க அப்படின்னா பொது அறிவில் எப்படியாவது ஒரு நாற்பது கேள்வியில் இருந்து அடிச்சிடலாம். சரியா? ஸோ சிலபஸ் அடிப்படையில் படிக்கிறப்ப நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ணலாம். அதே மாதிரி must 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 previous year question. சரியா? பழைய வினாத்தாளோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் குரூப் ஃபோர் படிச்சிருந்தீங்கன்னா, அதாவது லாஸ்ட் குரூப் ஃபோர் எழுதிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மெஜாரிட்டி கேள்விகள் பழைய வினாக்கள் தான்ப்பா இருந்துச்சு. சரியா? தமிழ் எடுத்துக்கிட்டிங்கன்னா மெஜாரிட்டி கேள்விகள் பழைய வினாக்கள் தான். ஜிஎஸ்லேயும் ஒரு சில வினாக்கள் வந்து பழைய வினாத்தாள் தான் இருந்துச்சு. சரியா? பழைய வினாக்கள் தான் கேள்வி கேட்டிருந்தாங்க. நீங்கள் பழைய வினாக்களை நிறையா ஆராய்ஞ்சு பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதில் வந்து நல்ல மதிப்பெண் வந்து எடுக்கலாம். சரியா? அதுக்கு தான் நான் லாஸ்ட் குரூப் ஃபோரை வந்து நான் வந்து எக்ஸாம்பிள் காமிச்சிருக்கேன். ஓகேவா? ஸோ சிலபஸ் அடிப்படையில் நீங்கள் வந்து இந்த ரேஞ்சில் வந்து படிக்கணும். ஓகே, இப்போ வந்து பாருங்கள், நீங்கள் என்னென்ன தப்பெல்லாம் பண்ணுவீங்க அதை நான் வந்து மார்க் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், கண்டினியூவாக படிக்காமையே இருப்பீங்க. கண்டினியூவாக படிக்க மாட்டீங்க. எப்பயாவது ஒரு சில அதாவது நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் நான் புக்கை தூக்குவேன் அப்படின்னு உட்காந்துருப்பீங்க. கண்டினியூவாக படிச்சுக்கிட்டே இருக்கணும். ஓகேவா? சரி, அடுத்து சிலபஸில் இல்லாததை படிக்கிறது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு டென்த்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து சோசியல் சயின்ஸில் நம்மளுக்கு சிலபஸில் இல்லாமல் ஒன்றாம் பாடத்துலேருந்து அஞ்சாம் பாடத்து வரைக்கும் நம்மளுக்கு வந்து சிலபஸ்லேயே கிடையாது. வேர்ல்டு வார் பற்றியும் சரியா வேர்ல்டு பற்றியும் வந்து இருக்கும். அது தேவையே இல்லை, உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. சரியா? இப்போ வந்து பாருங்கள், எக்கனாமிலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு லெவன்த்தில் தான் நம்மளுக்கு வந்து எக்கனாமியில் சிலபஸ் அடிப்படையில் இருக்குது. லெவன்த்துலேயே மொதல் ஒரு மூணு நாலு பாடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ், அதாவது ஆறு பாடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸில் கிடையாது. நீ உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது.
எது சிலபஸில் இருக்கோ அதை மட்டும் எடுத்து நல்லா படிச்சுக்கிட்டாலே போதுமானது. அடுத்து நான் நல்லா படிச்சுக்கிறேன்டா, நான் வந்து பெரிய பிரில்லியன்ட், நான் வந்து டெஸ்ட்லாம் வந்து அட்டன் பண்ண மாட்டேன், நான் நான் நல்லா படிச்சிருக்கேன்ல, நான் டெஸ்ட்டு போட மாட்டேன், டேரெக்டாக நான் எக்ஸாம் தான் அட்டன் பண்ணுவேன். அப்படி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் மெயின்ஸ் வந்து அதாவது ப்ரிலிமினரி கிளியர் பண்ண முடியாது. டெஸ்ட்டு வந்து மஸ்ட்டு மஸ்ட்டு மஸ்ட்டு. எவ்வளோக்கு எவ்வளோ தேர்வுகள் போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. அதே மாதிரி தேர்வுகள் பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போ இந்த எண்பது நாட்கள் இருக்கு இல்லையா, இந்த எண்பது நாட்களில் மொதல் அறுபது நாட்களில் நல்லா தேர்வுகள் வந்து போடணும். சரியா? அடுத்த இருபது நாட்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபுல் மார்க் டெஸ்ட்டு தான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா போட்டு பார்க்கணும். ஓகேவா? அதுதான் வந்து உங்களுக்கு வந்து பெனிஃபிட்டை வந்து கொடுக்கும். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, நான் நான் இப்போ படிக்கிறேன், நான் லாஸ்ட் ஒரு டென் டேஸில் நான் வந்து தேர்வு போட்டு பார்த்துக்கிறேன், அது செட்டே ஆகாதுப்பா. நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஒரு வாரம் படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக படித்ததை தேர்வு எழுதி பார்த்துடணும், அதான் நல்லது. ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து போட்டுடணும், அதான் ரொம்ப ரொம்ப நல்லது. சரியா? ஸோ டெஸ்ட் பேட்ச் போட்டிங்க அப்படின்னா அதை அப்படியே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிகிட்டே வரணும், அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வரணும். கொஸ்டின் ஈஸியோ கஷ்டமோ ஃபாலோ பண்ணிட்டே வரணும். ஒரு டெஸ்ட் பேட்ச் ஃபாலோ பண்ணுறீங்களா, லாஸ்ட் வரைக்கும் ஃபாலோ பண்ணிடுங்க. நல்லா வந்து உங்களுக்கு வந்து படித்ததை நல்லா நீங்கள் வந்து போட்டு பார்த்தீங்கனாலே போதுமானது. அடுத்து மனப்பாடம் பண்ணுறது, அதாவது புரிஞ்சுக்காமல் படிக்கிறது. இப்போ சார் நான் வந்து மனப்பாடம் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு புரியலையே, நான் யார்கிட்ட போய் கேட்குறது, நான் வீட்டில் வந்து தனியாக தானே நான் வந்து படிக்கிறேன். ஏப்பா யூடியூப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட சோர்சஸ் நிறையா இருக்குப்பா. ஒரு பாடம் உனக்கு புரியலையா யூடியூப்பில் போட்டாலே போதும், நிறையா சொல்லித்தராங்க. உனக்கு எது வந்து பிடிச்சிருக்கோ அதை வந்து பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக யூடியூப்பில் சோர்சஸ் இல்லாமல் இல்லை, எல்லாத்துக்குமே சோர்சஸ் இருக்குது. நம்மளுக்கு தேடுறது தான் நம்மளுக்கு வந்து சோம்பேறி. ஓகேவா? யூடியூப்பில் நிறையா விஷயங்கள் நீங்கள் பாட்டு கேட்குறீங்க, படம் பார்க்குறீங்க, நாடகம் பார்க்குறீங்க, படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? அதே மாதிரி புக்கை தூக்கி வச்சுருப்பான் நம்ம ஆள், புக்கை தூக்கி வச்சுருவான். வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதோ நினச்சிக்கிட்டு இருப்பான். வீட்டில் ஐயோ குடும்ப பிரச்சனை இப்படி இருக்கே, இப்படி வந்து பண்ணுறாங்களே, அப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. மாமியார் இப்படி பண்ணுறாங்க, ஹஸ்பண்ட் இப்படி பண்ணுறாங்க, சரியா, நம்ம வீட்டில் அப்பா அம்மா இப்படி பண்ணுறாங்க, அதை நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. வீட்டில் ஏதோ ஒரு சண்டை நடந்து அதை நினச்சிக்கிட்டு, அதெல்லாம் கண்டுக்கவே கூடாது. நீங்கள் வந்து உள்ளே படிக்கிற போயிட்டீங்களா உட்காந்து நம்மளுக்கு வேலை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வந்து உட்காந்துடணும். சரியா? நீங்கள் நினச்சிக்கிட்டு புத்தகத்தை தூக்கி வச்சுட்டு சும்மா படிக்கிறேங்கிற பல புத்தகத்தை புத்தகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து படிக்காமல் இருந்தீங்கன்னா அது வேஸ்ட்டு. ஓகேவா? அடுத்து இந்த காரணம் சொல்கிறது, என்னோடய குடும்ப சூழ்நிலை வந்து இப்படி இருக்குப்பா, அப்படி இருக்குப்பா. நிறையா பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த குடும்ப சூழ்நிலை தாண்டி தான்ப்பா வந்து படிச்சுட்டு வேலை வந்து வாங்குறாங்க. நீங்கள் படிக்கணும்னு நினச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருந்தாலும் இந்த இந்த விஷயம் இந்த இந்த உலகத்தில் நிறையா விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. சரியா? நீங்கள் உண்மையாக நீங்கள் வந்து படிக்கிறீங்க, உண்மையாக உழைக்கிறீங்க அப்படின்னா தானாகவே வந்து அமையும். சரியா? ஓகே. அடுத்து இந்த முக்கியமான விஷயம், இந்த புத்தகம் இல்லாமல் மொபைலில் வந்து படிப்பாங்க. மொபைலில் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப வேஸ்ட் அப்படின்னு தான் சொல்லணும். கையில் ஹார்ட் காப்பி, அதாவது பேப்பராக நீங்கள் வந்து படிக்கணும். நீங்கள் நான் வந்து மொபைலில் படிக்கிறேன், செட்டே ஆகாது. அப்படி சார் என்கிட்ட வேறு ஹார்ட் காப்பி எதுவுமே இல்லை சார், மொபைல் தான் சார் இருக்குது அப்படின்னா நோட்ஸ் எடுத்து வச்சு படிக்கணும். அதுதான் வந்து உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். நீ மொபைலில் படித்த அப்படின்னா உன் கண்ணு தான் வந்து போகும், வேஸ்ட். சரியா? ரைட். இந்த தவறுலாம் என்ன பண்ணுங்க அப்படின்னா திருத்திக்கோங்க. அடுத்து முக்கியமான தவறு என்ன பண்ணுவீங்க அப்படின்னா நல்லா படிச்சிருவீங்கப்பா. நான் வந்து நல்லா படிச்சிட்டேன், சூப்பராக படிச்சிருப்பாங்க, டெஸ்ட்டெல்லாம் நல்லா போட்டிருப்பாங்க. ஆனால் எக்ஸாம் அன்னைக்கு, சரியா, எக்ஸாம் டேயில் போயிட்டு குழப்பி விட்ருவாங்க. அந்த எக்ஸாம் டேயில் அந்த லேட்டாக போகிறது, அங்கே போயிட்டு பதட்டமாக வந்து ரூமை பார்க்குறது, பதட்டமாக போய் உட்கார்றது, இதுலேயே நீங்கள் படித்ததெல்லாம் போயிடும். ரொம்ப ஃப்ரீயாக வந்து இருக்கணும். சரியா? எக்ஸாம் டே டேக்கு முன்னால் முட்டி முட்டி உட்காந்து அப்போ தான் எல்லாத்தையும் வந்து படிக்கிறது. இந்த தவறுலாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஏன்னா பண்ணுவீங்க, நம்ம மக்கள் பண்ணுவாங்க. அதுவும் நிறையா வருடம் ப படிப்பாங்க இல்லையா, அவங்க தான் இந்த தப்பை வந்து பண்ணுவாங்க. எல்லாமே நல்லா படிச்சிருப்பாங்க, ஆனால் எக்ஸாம் டேயில் தப்பு பண்ணிடுவாங்க. அந்த மூணு மணி நேரம்ப்பா நம்மளோட வாழ்க்கையை தீர்மானிக்கிறது அந்த மூணு மணி நேரம் தான். அந்த மூணு மணி நேரத்தை நீங்கள் எப்படி உபயோகப்படுத்துறீங்க, எப்படி ஸ்மார்ட்டாக அப்ரோச் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுல தான் இருக்குது. இதில் தான் நம்ம ஆள் கோட்டை விட்டுருவாங்க. நிறையா பேர் வந்து பழைய ஸ்டூடெண்ட் இருப்பாங்க இல்லையா, பழைய ஸ்டூடெண்ட் இந்த மூணு மணி நேரத்தில் வந்து கோட்டை விட்டு ஐயோ நம்ம அஞ்சு வருஷம் படித்த அந்த ஒரு உழைப்பு வந்து போயிருச்சேன்னு உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த தவறை நீங்கள் தயவு செஞ்சு அடுத்து வந்து பண்ணாதீங்க. அதுக்கு தான் என்ன தேவை அப்படின்னா டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது தேவை. டெஸ்ட்டு நிறையா நீங்கள் போட்டிங்கனாலே நீங்கள் அந்த மூணு மணி நேரத்தில் அந்த ஸ்மார்ட்டாக அப்ரோச் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு நிறைய டெஸ்ட்டு போடுறத கண்டுபிடிச்சிருவீங்க. ஓகேவா? ஸோ டெஸ்ட்டு போடாமல் இருக்காதிங்க. ஓகே, சரி, எதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அதிக மார்க் வந்து மார்க் வந்து வாங்கலாம். எதுக்குன்னா தமிழில் சிலபஸ் அடிப்படையில் படிச்சிங்க அப்படின்னா அதிக மார்க் வந்து வாங்கலாம். முக்கியமாக பழைய வினாத்தாள் போட்டு பாருங்கள். பழைய வினாத்தாள் மொத்தமே வந்து ஒரு தேர்ட்டி ஒரு மு முப்பது வினாத்தாள் தான் இருக்கும். அந்த முப்பது வினாத்தாளை நல்லா முப்பது வினாத்தாள் அப்படின்னா ஒரு மூவாயிரம் கேள்விகள் நல்லா போட்டாலே உங்களுக்கு மெஜாரிட்டி கேள்விகள் அதுலேருந்தே வந்துருப்பான். சரியா? ஸோ சிலபஸ் அடிப்படையில் படிச்சிருங்க. அதே மாதிரி நியூ புக்கு ஓல்டு புக்கு ரெண்டையுமே கம்பைன் பண்ணி படிங்க. நான் நியூ புக்கு மட்டும்தான் படிப்பேன், ஓல்டு புக்கு படிக்க மாட்டேன்னு உட்காராதீங்க. கேள்விகள் ஓல்டு புக்கில் இருந்தும் வரும். லாஸ்ட்டு குரூப் ஃபோரெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்து வந்து பாருங்கள், கணக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்கூல் புக் கணக்கு, அப்புறம் பழைய வினாத்தாள். பழைய வினாத்தாள் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. சரியா? உங்களோட டார்கெட் என்னவாக இருக்கணும், ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ் இல்லைன்னா டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் இருக்கணும். சரியா? நம்ம என்ன எதில் தப்பு பண்ணுவோம் அப்படின்னா இந்த அளவியல் அப்படிங்கிற ஒரு டாபிக் வந்து இருக்கும். இந்த அளவியல் டாப்பிக்கை தான் நீங்கள் வந்து தப்பு பண்ணுவீங்க. இந்த அளவியல் டாப்பிக்லேருந்து கண்டிப்பாக ஒரு மூணு கேள்வி இல்லைன்னா நாலு கேள்வி வந்து கேட்டுருவாங்க. சரியா? ஸோ இந்த அளவியல் டாப்பிக்கை நல்லா வந்து பார்த்து வச்சுக்கோங்க. இப்போலேருந்து பார்த்து வச்சா தான் அந்த அளவியல் டாபிக் அப்போ உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். சரியா? ரைட்டு. சின்ன சின்ன மைனர் மிஸ்டேக்லாம் விடக்கூடாது. அடுத்து பாலிட்டி வந்து பொறுத்த வரைக்கும் சிலபஸ் அடிப்படையில் படிங்க. சரியா? சிலபஸ் அடிப்படையில் நம்மளுக்கு வந்து சிக்ஸ் டு டுவெல்த்து படிச்சிடணும். அதில் அதிகமாக வந்து படிக்க வேண்டியது என்ன அப்படின்னா டென்த்து, டுவெல்த்து, லெவன்த்து, நைன்த்து, அதாவது இந்த வரிசையில் வந்து படிங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? டென்த்தில் மொத்தமே வந்து ஒரு மூணு பாடம் தான் இருக்கும். ஓகேவா? அடுத்து டுவெல்த்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கியமான பாடங்கள் நிறையா வந்து இருக்குது. சிலபஸ் அடிப்படையில் எடுத்து பாருங்கள்.
சரியா? அடுத்து வரலாறை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா லெவன்த்து வரலாறை நல்லா வந்து படிச்சு வச்சுக்கோங்க. சரியா? லெவன்த்து வரலாறு இப்போ எக்ஸாம்பிளுக்கு சிந்து சமவெளி நாகரிகம் இருக்குது, முகலாயர்கள் இருக்காங்க, குப்தர்கள் இருக்காங்க, டெல்லி சுல்தான்கள் இருக்காங்க அப்படின்னா லெவன்த்தை நல்லா வந்து படிச்சு வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா குரூப் டூ வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட். சரியா? Degree standard. அதே மாதிரி பழைய வினாத்தாள் நல்லா வந்து போட்டு பார்த்துக்கோங்க. ஓகேவா? அடுத்து அயனம். அயனம் பொறுத்த வரைக்கும் டென்த்து டுவெல்த்து நல்லா வந்து படிச்சுக்கோங்க. முக்கியமாக டுவெல்த்து டுவெல்த்தில் தான் கேள்வி வந்து கேட்பாங்க. ஓகேவா? முக்கியமாக அயனம்ல தான்ப்பா கூற்று காரணம் அதிகமாக வந்து வரும். கூற்று காரணத்துலேருந்து அதிகமாக வந்து கேள்வி கேட்பாங்க. அதே மாதிரி இதில் வந்து புக்ஸு, சரியா, செய்தித்தாள், அதாவது அந்த காலத்தில் செய்தித்தாள் யார் ஓப்பன் பண்ணா, யார் வந்து ஆசிரியராக இருந்தா, இதெல்லாம் வந்து கேட்பாங்க, அதிகமாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஓகேவா? அயனம் டென்த்தும் டுவெல்த்தும். அடுத்து பொருளாதாரம் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அடித்து சொல்லலாம், லெவன்த்து நீங்கள் நல்லா படிச்சுக்கிட்டாலே போதுமானது. ப்ளஸ் டுவெல்த்து ரெண்டுலேயுமே சிலபஸ் அடிப்படையில் பாருங்கள். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வங்கி பற்றி நீங்கள் வந்து படிக்கணும் அப்படின்னா டுவெல்த்து வந்து பாருங்கள். இந்திய பொருளாதாரம் பற்றி படிக்கணும் அப்படின்னா லெவன்த்து வந்து பாருங்கள். சரியா? திட்டமிடல் பற்றி படிக்கணும்னா லெவன்த்து வந்து பாருங்கள். இப்போ பொருளாதாரத்துலலாம் ஒரு கேள்வி ஐந்து ஐந்தாறு திட்டங்கள் வந்து ஒரு கேள்வி வந்து கேட்டுருவாங்க கண்டிப்பாக. அப்போ பொருளாதாரத்தில் லெவன்த் எடுத்து படிச்சிங்கன்னா உங்களுக்கு போதுமானது. சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் எக்கனாமி வந்து இருக்குப்பா. ஆனால் நம்மளுக்கு சிலபஸ் அடிப்படையில் எங்கே இருக்குது? லெவன்த்து டுவெல்த்தில் தான் அதிகமாக வந்துருக்கு. ஓகேவா? அடுத்து புவியியல். புவியியல் பொறுத்த வரைக்கும் tenth eleventh twelfth. Sir tenth நான் வந்து படிச்சிட்டேன். டென்த்தில் வந்து மொத்தமே ஒரு ஏழு பாடம் தான் இருக்கும். ஏழு பாடம், அதில் அஞ்சு ப்ளஸ் ரெண்டுன்னு சொல்லி பிரிக்கலாம். அஞ்சு வந்து இந்திய பொருள் இந்திய புவியியல், ரெண்டு வந்து தமிழ்நாடு புவியியல் பொறுத்த வரைக்கும் இருக்கும். இந்த தமிழ்நாடு பொருளாதாரம், தமிழ்நாடு புவியியல் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு புவியியல் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டால் நம்மளுக்கு யூனிட் எட்டு யூனிட் ஒம்போதில் யூனிட் ஒம்போதில் வந்து கவர் ஆகும். ஸோ அதில் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இந்த அஞ்சு பாடம் இருக்கு இல்லையா, இந்த அஞ்சு பாடத்தை நல்லா வந்து பார்த்துக்கோங்க. ப்ளஸ் சிக்ஸ்த்து புவியியலில் சிக்ஸ்த்தும் வந்து நம்ம வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். சார் லெவன்த்து டுவெல்த்து எதுக்கு சார் கொடுத்துருக்கீங்க? லெவன்த்து டுவெல்த்துலேருந்து நம்மளுக்கு டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறனால கேள்விகள் கேட்கலாம். ஸோ லெவன்த் டுவெல்த்து பார்த்துக்கணும். அடுத்து யூனிட் எட்டு யூனிட் எட்டு பொறுத்த வரைக்கும் சிறப்பு தமிழ் பார்க்கணும்ப்பா. லெவன்த்து டுவெல்த்து சிறப்பு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் வந்து இருக்குது. அதை நீங்கள் வந்து நல்லா வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அதில் முக்கியமாக திருக்குறள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கவிதைகள், சிறுகதைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் வந்து கொடுத்து வச்சுருப்பாங்க. அது இங்கே நல்லா வந்து பார்த்து பார்த்து வச்சுக்கோங்க. சரியா? அது போக டென்த்தில், அதுக்கப்புறம் வந்து டுவெல்த்தில், லெவன்த்தில் எல்லாத்துலேயும் தமிழ்நாடு பற்றின, முக்கியமாக தமிழ்நாடு கலாச்சாரம் பண்பாடு பற்றின செய்திகள், முக்கியமாக எத்திக்ஸ் அப்படிங்கிற ஒரு புத்தகம் வந்து இருக்குது. சரியா? எத்திக்ஸ் எத்திக்ஸ் அப்படின்னா லெவன்த்து டுவெல்த்தில், சரியா, அறவியல் அப்படின்னு சொல்லுவாங்க. அறவியல் மற்றும் பண்பாடு அப்படின்னு சொல்லிட்டு அதில் தமிழ்நாடு பற்றி, இந்தியா பற்றி, த தமிழ்நாடு பற்றி இருக்கும். அதில் தமிழ்நாடு பற்றி நல்லா வந்து படிச்சு வச்சுக்கோங்க. யூனிட் எட்டுக்கு இங்கே தான் வந்து அதிகமான கேள்விகள். அது போக பழைய வினாத்தை நல்லா வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து அறிவியல். அறிவியல் சயின்ஸை பொறுத்தவரைக்கும் நம்மளால் வந்து பார்க்கவே மாட்டாங்க. ஆனால் சயின்ஸ் வந்து கேள்விகள் வந்து கேட்பாங்க. நைன்த்து டென்த்து மு முதல்ல நீங்கள் படிக்க வேண்டியது நைன்த்து டென்த்து தான். அதிகமாக இந்த நைன்த்து டென்த்தில் தான் கேள்வி வந்து கேட்குறாங்க. முக்கியமாக வந்து பாருங்களேன், நைன்த்தில் அமிலங்கள் காரங்கள் அப்படிங்கிற ஒரு டாபிக் வந்து இருக்கும்ப்பா. இதுலேருந்து கேள்வி இல்லாத கொஸ்டினே கிடையாது. கேள்வி அதுலேருந்து தான் கேட்குறாங்க.
சரியா? ஸோ நைன்த்தையும் டென்த்தையும் சிலபஸ் அடிப்படையில் பார்த்து வச்சுட்டாலே போதுமானது. அடுத்து யூனிட் நைன் பொறுத்த வரைக்கும் டென்த்து லெவன்த்து டுவெல்த்து இதில் தமிழ்நாடு நிர்வாகம் பற்றின விஷயங்கள், நிர்வாகம் அட்மினிஸ்ட்ரேஷன் பற்றின விஷயங்கள் இருக்கும். ப்ளஸ் அரசியல் அரசியல் பற்றின விஷயங்கள் இருக்கும். லெவன்த் டுவெல்த்துலாம் அரசியல் பற்றின விஷயங்கள் இருக்கும். இதெல்லாம் வந்து யூனிட் நைனுக்கு படிக்க வேண்டியது படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து லாஸ்ட்டாக கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இந்த கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் எப்படி படித்தாலும் நம்மளுக்கு வந்து தமிழ்நாடு பற்றின விஷயங்கள் அதிகமாக வந்து கேட்டு வச்சுட்றாங்க. தமிழ்நாடு பற்றின விஷயங்கள். ஸோ தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்ட திட்டங்கள் நல்லா வந்து படித்தோம். மெகசின்ஸ் நிறையா வந்து திட்டங்கள், யோஜனாஸ் பற்றின மெகசின்ஸ் நிறையா வந்து விட்டுருப்பாங்க. அந்த தமிழ்நாடு திட்டங்களை நல்லா வந்து படிச்சு வச்சுக்கோங்க. அதில் தான் கேள்வி வந்து கேட்பாங்க. சரியா? ஸோ இப்படி நீங்கள் வந்து படிச்சிங்க அப்படின்னா, சரியா, இந்த சிலபஸ் அடிப்படையில் இப்படி முக்கியத்துவம் கொடுத்து படிச்சிங்க அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக இரநூறு கேள்விகளுக்கு அசால்ட்டாக நூற்றி அறுபது கேள்விகள் உங்களால் எடுக்க முடியும். நூற்றி அறுபது கேள்வி எடுக்கணுங்களா அப்படின்னா கண்டிப்பாக அவங்க நீங்கள் இருபதாயிரம் பேருக்குள்ளே உள்ளே வந்து வந்துடுவீங்க. இருபதாயிரம் பேருக்குள்ளே உள்ளே வந்து வந்துடுவீங்க. ஸோ இதன் அடிப்படையில் வந்து படிங்க. கண்டிப்பாக டெஸ்ட்டு வந்து போடுங்கப்பா. சரியா? சரி. ஸோ நான் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து இந்த குரூப் டூ பற்றி நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இதை இப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக செலக்ட் ஆக முடியும். மெயின்ஸ் பற்றி படிக்கிறது நம்ம வந்து அடுத்து வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஏன்னா மெயின்ஸ் சிலபஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருசு. ஸோ மெயின்ஸ் பற்றின விஷயங்கள் அடுத்து வந்து பார்த்தோம்னா முதல்ல ப்ரிலிமினரி நீங்கள் வந்து கிளியர் வந்து பண்ணுங்கள். சரியா? ஓகே. நான் அதே மாதிரி நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் நம்ம வந்து கொடுப்போம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணால் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? நன்றி.